ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம விளையாட போகிற கேம் வந்து பார்த்தீங்கன்னா Shadow fight 2. Actually நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். போன வாட்டி நம்ம எங்கே விட்டோமோ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள் ப்ரோ. அப்போ தான் ஓகே ப்ரோ, கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். கேமுக்குள்ளே போகலாமா? ஸ்டார்ட் பண்ணுவோம். கடைசியாக எங்கே முடிச்சோம்? டோர்னமெண்ட்டுக்கு போவோம். இப்போது டோர்னமெண்ட்லேருந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். தான் ஒரு கை பார்த்துடலாம். அடி, ஐயோ ஃபஸ்ட் அடியே போடு.
இந்தா போ.
போடு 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 போடு.
இந்தா இது உனக்கு.
இப்போ செகண்ட் ரவுண்டு. ஃபஸ்ட் ரவுண்டு எப்படியோ ஜெயிச்சிட்டோம். செகண்ட் ரவுண்டு அதே மாதிரி ஜெயிக்கணும். ஓ அடி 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 அடி. ஐயோ சரி வா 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 வா. ஏய் டே அட்றா அட்றா. ஆ போடு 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 போடு. ஆ அவ்வளோதான். தார்னை காலி பண்ணியாச்சு. இப்போது ஃபிஃப்த்து ஸ்டேஜ் முடிச்சிருக்கோம். இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்த ஸ்டேஜ்லாம் கண்டினியூ பண்ணணும். இப்போது 225, பரவாயில்ல, not bad. You reach new level. புது லெவலுக்கு நம்ம ரீச் ஆகிட்டோம். உன் ஸ்கில்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ப்ரொஃபைல்லே போய் பார்த்துருவோம் என்னத்த இன்க்ரீஸ் ஆகிருக்கணும். சரி, பிடிச்சிருக்கு. ரேட்டிங்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இது ரிவார்டா? சரி ஓகே, அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துப்போம். இது கற்றுக்கணுமா? ஓகே, இது பார்த்தா டிஃபால்ட்டாக ஒரு ஸ்கில்லு மாதிரி இருக்கே. சரி வாங்க நம்ம கண்டினியூ பண்ணுவோம். அடுத்த டோர்னமெண்ட்டு யாரோட? மேட் மேன். என்னடா பேர் இது, பைத்தியக்காரன் வச்சுருக்கான் அவனுக்கு அவனே. ரவுண்ட் 1 ஸ்டார்ட் பண்ணுவோம். இவனும் இவன் ஏன் எக்யூப்மெண்ட் தான் வச்சுருக்கானா? கொஞ்சம் டஃப்பாக இருப்பான் போல். சரி அடி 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 போடு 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 அடி. அடி அடி, திருப்பி போடு, திருப்பி கீழே போடு. ஏ பின்னாடி பின்னாடி பின்னாடி. ஆ இப்போ அடி. பின்னாடி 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 பின்னாடி. ஐயோ பின்னாடி பின்னாடி போய் தப்பிச்சிக்கிறாங்க. அவ்வளோதான் போ சாவு. ஃபஸ்ட் ரவுண்ட் முடிச்சாச்சு. இப்போ செகண்ட் ரவுண்ட் கைஸ். வா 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 வா. போ போ போ. என்ன அடி இப்போ செம்மையாக அடிக்கிறாங்க. ஏ பார்த்து பார்த்து பார்த்து. ஐய்யா ஏ பின்னாடி பின்னாடி. செம்மையாக அடிக்கிறானே. ஏ ஆ போடு போடு.
D D D D D D D D அடி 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 பின்னாடி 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 பின்னாடி. ஐயோ ஐயோ, செம்மடி. ரவுண்ட் 3 லாஸ்ட் ரவுண்ட் இது. போடு போடு போடு. பா செம்மடி. யாருக்கு அடி? நமக்கு தான் விழுந்திருக்குது. டேய் டேய் பின்னாடி பின்னாடிடா. ஐயோ என்னையா இது? ச்சே, இவனை என்னத்த பண்ணுறது? அடி அடி அடி. ஐயோ டிஃபெண்ட் பண்ணிட்டான். பா இது செம்மடி. போடு போடு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சோண்டு அடிக்கணும் அவன். ஏய் ஏய் ஆ அடி அடி இப்படி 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 அட்றா அட்றா அட்றா. ஆ ஐயோ இல்லை இல்லை. அடி இப்படி அடி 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 அடி. ஆ அப்பாடா, நல்ல வேலை ஜெயிச்சிட்டோம். ம் சூப்பர். ம் ஓகே, அடுத்து ஸ்டேஜ் 8 இப்போது velvet.
ஒரு தடவை உன் girl friend
Round 1 first round திருப்பி வெல்வெட். அடி. ஏய் ஏய் ஆ இங்கே பின்னாடி பின்னாடி. ஆ அடி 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 பின்னாடி அடி இங்கே அடி இங்கே அடி பின்னாடி பின்னாடி. ஆ ஐயோ எல்லா இடத்துலையும் அடிக்க. ஐய் செம்மையாக அடிக்கிறாங்க. ஐயா இங்கடா இங்கடா இங்கடா. ஆ ஓய் செம்ம டஃப்பாக இருக்காங்க. எக்யூப்மெண்ட் வர நம்மளை விட பெருசாக இருக்குது. டிஃபெண்ட் பண்ணிட்டாலே. ஆ இப்போ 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 தான் செம்மையாக விழுது. ஐய்யா ஆ இப்போ போடு இப்போ போடு இப்போ போடு. ஆ போ செம்மடி. இங்கே இங்கே சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஐயோ போடு செம்மடி. நமக்கு ஒரு தூசி கீறல் கூட விழலை. செம. ஆஹா லாஸ்ட் ரவுண்டு. அடி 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 அடி. ஐயா ஐயோ பின்னாடி பின்னாடி. ஐயா ஐயா குத்து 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 குத்து. ஐயா அடி அடி. ஐயோ டிஃபன் பண்ணிட்டாலே, டிஃபன் பண்ணிட்டாலே. பின்னாடி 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 பின்னாடிடா, பின்னாடி. ஐயோ ஐயோ, போடு போடு. ஐயோ டிஃபன் பண்ணிட்டாலே. அடி தூக்கி போடு. ஐயோ ஐயோ, சரி அடி அடி, கிரிட்டிக்கலாக அடிக்கிறாளே. அடி அடி. ஐயோ, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஐயா, ஐயோ, பின்னாடி பின்னாடி பின்னாடி. செம்ம அடி, செம்ம. போடு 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 போடு. ஐயோ பின்னாடி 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 பின்னாடி. பின்னாடி. ஐயோ ஐயோ ஐயோ. செம்ம கிட்டத்தில் வந்து ஜெயிச்சோம்பா. ஐயோ செம்ம டஃப் கொடுக்குறாயா பா, நல்லா இருந்துச்சு. ஸ்டேஜ் 9. இப்போது யார்? வல்ச்சர். அடி. ஏய் கீழே குனிஞ்சிட்டானா? போடு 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 போடு. பின்னாடி பின்னாடி பின்னாடி. செம்ம அடி. ஐயோ பின்னாடி இருக்கான், பின்னாடி. பின்னாடி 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 பின்னாடி. அடி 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 அடி. ஹெல்த்து இன்னும் இறங்கணும். பின்ன இங்கே இங்கே. அடி அடி அடி. செம சூப்பர் அடி. சும்மா வெளுத்து வாங்கிட்டான் நல்லா. இப்போ அடி. இப்போ இப்போ போடு போடு. இப்போ ரவுண்ட் 2. அடி அடி அடி. பின்னாடி பின்னாடி பின்னாடி. ஐயோ அடி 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 அடி. ஐயோ நம்மளை சாச்சிட்டான். ஐயா பின்னாடி பின்னாடி பின்னாடி. ஐயோ பின்னாடி பின்னாடி. இங்கே இங்கே. அங்கே. ஐயோ இங்கே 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 இங்கே. அடி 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 அடி. இங்கே இங்கே இங்கே. ஆஹா அங்கே போயிட்டானே. இங்கே இங்கே. ஐயய்ய என்ன இவன் இடத்த மாற்றிக்கினே இருக்கான். ஒரு இடத்துல நின்று அடிக்கிற பழக்கமே இல்லையா அவனுக்கு. பின்னாடி பின்னாடி. இங்கே இங்கே. அடி. அப்பா செம. 252, 256, 259. பரவாயில்ல. 10வது ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். 24ல் நம்ம இப்போ 10வது வந்திருக்கோம். அயன் இவன் கூட ஏற்கனவே விளையாடின மாதிரி இருந்தது. சரி ஃபஸ்ட் ரவுண்டு பா. ரெண்டு பேருக்கிட்டே ஒரே பொருள். பின்னாடி பின்னாடி பின்னாடி. பின்னாடி போடு. பின்னாடி. தூக்கி போடு. வா செம்மடி. ஆஹா ஆஹா ஆஹா. ஐயோய்யோ செம்ம பவர். 3 அடி அடிச்சதுக்கே செத்துட்டான். இப்போது நல்லா அப்கிரேட் பண்ணிட்டு வந்திருக்கான் போல் இந்த வில்லனு. போடு. நல்லா அப்கிரேட் பண்ணாமலே அடி பண்ணான். போடு.
ஏய் ஏய் ஏய், ஆ போடு போடு, பின்னாடி பின்னாடி, ஆ போடு, என்ன அடி. பின்னாடி, ஆ எவன் அடித்தான்? நான் தான். சூப்பர். பின்னாடி பின்னாடி பின்னாடி, ஆ போடு போடு, இங்கே இங்கே இங்கே, ஆ போடு, செம அடி. அடிக்கவே விடக்கூடாது இவனை. இவன் அடித்தானா பிரச்சனை நமக்கு. ஏய் ஆ பார்த்து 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 அடி, தூக்கி போடு. ஆ செம அடி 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 அடி, ஆ தூக்கி போடு திருப்பி. ஐய ஐய, ஆ போடு. ஐயோ இன்னும் ஒரே ஒரு அடி தான், இன்னும் ஒரே ஒரு அடி தான். இங்கே இங்கே என்ன இப்படி அடிக்கிறான்? ஆ போடு, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ஐயோ ஆ அவ்வளோதான். அப்பா நல்ல வேலை. ரவுண்ட் 3 நல்லா டஃப்பாக போயிருக்கு. நான் ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்கேன், அவன் ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்கான். ஏய் ஐயா, ஏய் அங்கே இங்கே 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 இங்கே, ஐயோ எங்கே இங்கே பின்னாடி செம்மடி பா. ஐயோ என்ன இவனுக்கு இவ்வளோ பவர் இருக்குது. போடு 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 போடு, பின்னாடி பின்னாடி. ஐயோ நல்லா டஃப் தான்டான். திருப்பி மேலே போடு, அடி அடி அடி. ஏன் இங்கே அங்கே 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 பின்னாடி. ஐயோ சே ஐய, ஆ அடி அடி அடி. ஆஹா செம ஸ்ட்ராங்காக இருக்கு இவன் எக்யூப்மெண்ட்டு. நல்லா அப்கிரேட் பண்ணிட்டு வந்திருக்கான். போடு. ஆஹா ஆஹா ஷெட். ஆ அடி அடி அடி, தூக்கி போடு. ரொம்ப டஃப் தரானே.
இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்ல எக்யூப்மெண்ட் வேணும் போல். சரி வாங்க கைஸ், இப்போதைக்கு நம்ம சர்வைவல் மோடு விளையாடுவோம். சர்வைவல் மோடு இது வேறையா? இதுவும் எனர்ஜி கம்மியாயிடுச்சு கைஸ். ஆஹா, நெட்டே இல்லாதனால தான் இப்படி இருக்கும். நெட்டு வேறு காலி ஆயிடுச்சு. சரி ஓகே கைஸ், நம்ம அடுத்த லைவில் கண்டினியூ பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வாட்டி சந்திப்போம். நெக்ஸ்ட் லைவில் இந்த கேமை கொஞ்சம் நிறைய நிறைய ஸ்டேஜஸ்லாம் கொஞ்சம் முடிச்சிடலாம் கைஸ். Okay, bye guys.